இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்க்குறக்கிற ராசி ரிஷபராசி ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி என்பவர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் எந்தெந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்கோம் நிச்சயமே அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும் அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் கமன்ஸ்ல திருவிங்க உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கர பகவான் இந்த ராசியில் கிருத்திகை ஒன்னாம் பாதம் ரோகிணி மிருகசீடம் ஒன்னரிட பாதங்கள்லாம் இந்த ராசியில் அடங்கும் இந்த ராசியில் பிறந்தவங்க மற்றவங்கள கவர்ந்து இழுக்கிற மாதிரி நல்ல ஒரு அழகான அந்த தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் நல்ல நடுதரமான உயரம் உள்ளவங்க ாக இருப்பாங்க சர்வ லட்சியங்களும் பெறணும் அப்படின்னு கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் இவங்களுடைய பேச்சு சாதர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சுக்கரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இல்லையா அதனால் பேச்சு சாமர்த்தியம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சாதுவான குணம் இவங்களுக்கு இருக்கும் நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க தனக்கு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா திடீர்னு பார்த்திங்கன்னா ஆக்ரோஷமாக செயல்படுவாங்க சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி ரொம்ப அமைதியான தோட்டம் ஆர்டர் முடியவங்க தான் ஆனால் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அளவுக்கு கோபம் வரக்கூடியவங்கள இவங்க இருப்பாங்க இவங்களை நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைச்ச நீ இதை கரெக்டாக செய்ய அப்படிங்கிற மாதிரி ஒப்படைச்சோம் அப்படின்னா தனி அக்கறையோட பொறுமையோட அந்த விஷயத்த கரெக்டாக செய்து முடிச்சு நல்ல அழகாக செய்து முடிக்கக்கூடியவங்கள இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க சுக்கரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கலையில் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவுபட்டாங்கன்னா அதை அழகாக டெக்கரேஷன் பண்ணி அந்தளவுக்கு நீட்டாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் கந்தலாக இருந்தாலும் அப்படியே நீட்டாக ஐன் பண்ணி தான் கட்ட போடக்கூடிய கூடியவங்களாக இருப்பாங்க உங்களுடைய வீட்லேயோ உங்களுடைய உறவுகள் வகையிலேயோ இந்த ரிஷபராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் திருவிங்க இவங்க வந்து நல்ல ஒரு நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க பொதுவாகவே கொஞ்சம் சு கூச்ச சுபாவம் உங்களுக்கு இருக்கும் இருந்தாலும் பேசும்போது நல்ல நகைச்சுவையாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க அதிக ஞாபக சக்தி கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க எப்போதுமே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் கஷ்டம் வந்துட்டால் அதை தாங்கிக்கக்கூடிய கூடிய அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டங்கள் நிறைய இடர்பாடுகள் நிறைய பிரச்சனைகளை பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க இல்லையா அதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்களை அந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருக வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மனம் மகிழ்வான ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் இந்த செப்டம்பர் முடிகிறதுக்குள்ளே ஒரு நல்ல மகிழ்ச்சி செய்தி உங்களை தேடி வரும் நிறைய கஷ்டங்கள் நிறைய இடர்பாடுகள் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க வாழ்க்கையில் நம்ம தொடர்ந்து வாழ்வுமா இல்லையாங்கிற ஒரு நிலைமைக்கு கூட நீங்கள் இருந்திருப்பீங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ம ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த காலகட்டத்தில் நடக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நீங்கள் புதியதாக முயற்சி செய்கிற எல்லா விஷயமே ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியாக அமையும் இல்லற வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இளைய சகோதரரால ஏதாவது ஒரு ஆதரவு ஒரு ஆதாயம் இந்த காலகட்டத்தில் இந்த செப்டம்பர் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் கடந்த காலத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் தாய்வெளி சொந்தங்கள் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் பிள்ளைகள் வழியிலேயே நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் என்றாலும் கூட ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் குறிப்பா வேலை சம்பந்தமான விஷயத்துல கவனமாக இருக்கணும் அதே மாதிரி இந்த தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுடைய எழுத்துத்திறனும் சரி உங்களுடைய புத்தி கூர்மையும் சரி இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் ஏன்னா கடந்த காலத்தில் உங்களுடைய திறமைக்கு போதுமான ஆதாயங்கள் கிடைக்காமல் இருந்திருக்கும் ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசுகிறது ரொம்பவும் நல்லது தேவையில்லாத பேச்சு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும் அதனால் தேவையான நேரத்தில் மட்டும் தேவையான விஷயத்தை பேசுங்க அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கால ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் திடீர் திடீர்னு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் நிதி ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் கணக்கு வழக்கு விவகாரங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் நிதி சம்பந்தமான துறையில வேலையில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் வருகின்ற நாட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் நீண்ட நீண்டனால ஒரு பிரச்சனை முடிவில்லாமல் போயிட்டே இருந்திருக்கும் தொடர்ந்து அந்த பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் சொத்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்திருக்கும் அந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிய இருக்குது அப்படின்னு சொல்ல ஓரளவுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும் இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் நின்ற கோலத்தில் இருக்கிற பாலசுப்பிரமணியரை வழிபட்டுட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் நம்பிக்கையோடு வழிபட்டுட்டு வாங்க முருகனை வழிபடுங்க உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாக அமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நிறம்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம் அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அருகுகரா வேலனுக்கு அரோகரா அப்படின்னு முருகப்பெருமானோடைய அந்த மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பஸ்ஸில் தெரிவிங்க அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்களா அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டி இது செய்து பாருங்கள் கண்டிப்பாக நடைபெறும் ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்க கூடிய சாத்தியக்கூறு அதிகமாகவே இருக்கு திருமண வயதில் இருக்கிற கார்த்திகை காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க நல்ல ஒரு யோகம் தொழில் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி இருக்கு அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு நீங்க செயல்படுறது ரொம்பவும் நல்லது வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் நல்ல ஒரு லாபகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்கு குறிப்பா அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் எடுக்கிற முயற்சி எல்லாமே நல்ல ஒரு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தம்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும் உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போறீங்க நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான மகிழ்ச்சியான நாட்களாக அமைந்திருக்கு ஒரு சிலர்லாம் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே வெற்றியே அமையும் தன வரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கு மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வர முடியும் ஏன்னா அறிவு சுடர் இந்த கலர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றி தான் சக மாணவர்கள் மத்தியில் பாராட்டுக்குரிய ஒரு மாணவராக உங்களால் வளம் வர முடியும் பிரயாணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி பிரயாணங்கள் மூலியமாக ஏதாவது ஒரு ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சொந்த மொத்தங்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க வாக்குவாதம் செய்கிறத விட்டு ¿De வேகத்தோடு விவேகமா செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் தனவரவு சிறப்பாக இருக்குது அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் வீட்டில் கூட ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சி இந்த காலகட்டத்தில் நடக்கும் கடந்த காலத்தில் இரு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே படிப்படியாக சரியாகும் உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வளம் வர உங்களுடைய குறிக்கோளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைவீங்க அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய மனோபலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுடைய தைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுடைய புத்தி கூர்மே ரொம்ப சிறப்பாக இருக்குது அதனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு அனுகூலமான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் பிள்ளைங்க மூலிமா கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் தாய்வழி உறவுகளால் ஏதாவது ஒரு நன்மை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும் அதுவும் நின்ற கோலத்தில் இருக்கிற முருகப்பெருமான வழிபடுறது இன்னும் நல்ல பலனை பெற்றுத்தரும் நம்பிக்கையோடு செய்ங்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்ங்க நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க தேங்க்யூ